அங்க ஒரு வெள்ளை இருக்கு, இதெல்லாம் வெட்டி எடுத்துடணும். இங்க இருங்க, இது அப்படியே பரவும். இங்க இருங்களா, இத இந்த மீலி பக்கு வந்து நம்ம ரத்தத்தை எப்படி உரியுமோ அதே மாதிரி இது உறிஞ்சு சாறு உறிஞ்சு பூச்சி. இது வந்தாலே வெள்ளை வந்துரும், கருப்பாயிரும், சூட்டி போட்டு பங்கஸ் வந்துரும். இதை நீங்க முதல் வேலையா கவாத்து பண்ணுங்க. இதெல்லாம் இங்க பாருங்க, வெள்ளை இங்க பாருங்க, எல்லாம் பூச்சி. இங்க இருங்க செடி, இங்க இருங்க. முதல் 6 மாதத்துக்கு ஒருக்கா கொய்யா செடிய கவாத்து இப்படி பாருங்க. இந்த நுண்ணி தொங்குதா? இந்த பாருங்க, சூரிய ஒளி எங்க படணும். இப்ப சூரிய ஒளி எப்படி வருது? இதே மாதிரி கவாத்து பண்ணி விடலாம். பம்பர வடிவத்துக்கு வந்துருச்சா? இதுதான் கவாத்து. தேவை எல்லாத்தையும் வெட்டிட்டு இருக்க கூடாது. இது உடனடி இதுக்கு பிரீஸ் ஒவ்வொரு மாதமும் 1 லிட்டர் தண்ணிக்கு 4 ml breeze, 4 ml ஒட்டு திராவம் சிலிக்கான், 50 ml tech blossom, 4 ml tech potash கலந்து ஒரு மரத்துக்கு ஒரு டேங்க் ஸ்ப்ரே பண்ணணும்.